Akilam media நேயர்களுக்கு வணக்கம். திடீரென பாய்ந்த ஏவுகணைகள், நூலிழையில் தப்பிய ஏர் இந்திய விமானம், இஸ்ரேலில் மீண்டும் ஏற்பட்டுள்ள பதற்றம். இஸ்ரேல் நாட்டைச் சுற்றிலும் கடந்த சில காலமாகவே பதற்ற நிலை நிலவி வருகின்றது. ஹவுதி, ஹமாஸ் ஆயுத குழுக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதற்கிடையே இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்திற்கு ஏர் இந்தியன் விமானம் சென்ற நேரம் பார்த்து திடீரென அந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் ஏர் இந்தியா இஸ்ரேல் நாட்டிற்கான தனது விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. குறிப்பாக இஸ்ரேல் தன்னை சுற்றி ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா உள்ளிட்ட ஆயுத குழுக்களுடன் சண்டையிட்டு வருகின்றது. கடந்த சில மாதங்களாக மோதல் ஓரளவு குறைந்துள்ள போதிலும் இன்னும் முழுமையாக கட்டுக்குள் வரவில்லை. அதே நேரம் தாக்குதல் பெரிய அளவில் குறைந்து விட்டதால் மெல்ல அங்கு இயல்பு நிலைக்கு திரும்பி வந்தது. அதன்படி சர்வதேச விமான சேவையும் அங்கு வழமைக்கு திரும்பிவிட்டது. இந்த சூழலில்தான் டெல்லியிலிருந்து இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் நகரில் உள்ள விமான நிலையத்திற்கு ஏர் இந்தியாவிற்கு சொந்தமான விமானம் புறப்பட்டு சென்றது. சரியாக குறித்த நேரம் பார்த்து பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகே ஏவுகணை தாக்குதல் நடந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏர் இந்திய விமானம் தரையிறங்க ஒரு மணி நேரம் மட்டுமே இருந்தபோது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதனை அடுத்து ஏர் இந்திய விமானம் அபுதாபிக்கு திருப்பி விடப்பட்டதாக ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக இஸ்ரேல் நாட்டிற்கான அனைத்து விமான சேவைகளையும் ஏர் இந்தியா நிறுத்தியுள்ளது. வருகின்ற மே மாதம் ஆறாம் திகதி வரை இந்த தடை அமலுக்குள் இருக்கும் என்று ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. ஏமனின் நாட்டைச் சேர்ந்த ஹவுதிகள் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த ஏவுகணையை பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகில் தாக்கியது. இதனால் வானத்தில் புகைமூட்டம் ஏற்பட்ட நிலையில் திடீரென விமான நிலையம் அருகே இப்படி புகைமூட்டம் கிளம்பியதால் பயணிகள் அச்சமடைந்தனர். செய்வதறியாமல் பீதியடைந்தனர். இது தொடர்பாக ஏர் இந்தியா தரப்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று காலை பென்குரியன் விமான நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவத்தால் டெல்லியில் இருந்து டெல் அவிவ் செல்லும் ஏர் இந்திய விமானம் ஏஐ நூற்றி முப்பத்தி ஒன்பது அபுதாபிக்கு திருப்பிவிடப்பட்டது. விமானம் வழக்கம் போல் அபுதாபியில் தரையிறங்கியது. விரைவில் அந்த விமானம் டெல்லிக்கு திரும்பும். குறித்த சந்தர்ப்பத்தை தொடர்ந்து தங்களுடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய டெல் அவிவ் விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படுகின்ற தங்கள் விமானங்கள் மே மாதம் ஆறாம் தேதி வரையில் ரத்து செய்யப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலின் அண்டை நாடான ஜோர்தான் வான்வெளியில் பறந்து கொண்டிருந்த போதே தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்தது. விமானம் அபுதாபிக்கு திருப்பப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இன்று டெல் அவிவிலிருந்து டெல்லிக்கு கிளம்பியிருந்த ஏர் இந்தியா விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா மட்டுமின்றி டியூஎஸ் ஏர்வேஸ் மற்றும் லுஃப்தான்சா உள்ளிட்ட பல நிறுவனங்களும் தங்கள் விமான சேவையை ரத்து செய்துவிட்டன. குறித்த தாக்குதலால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயற்பாடுகளுக்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக முடக்கப்பட்டது. இருப்பினும் பிறகு அங்கு வழக்கம் போல விமான சேவை மீண்டும் தொடங்கியது. ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதிகள் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஹவுதி படைதான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலின் மூத்த போலீஸ் அதிகாரி ஜெயர் ஹெஸ்ட்ரோனி தெரிவித்துள்ளார். குறித்த ஏவுகணை டெல் அவிவ் விமான நிலையத்தின் டெர்மினல் த்ரீ பார்க்கிங் அருகில் உள்ள சாலையில் விழுந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இது சக்தி வாய்ந்த ஏவுகணைதான். பத்து மீட்டர் விட்டம் மற்றும் பத்து மீட்டர் ஆழம் கொண்ட துளை இந்த ஏவுகணை தாக்குதலால் நடந்துள்ளது. மேலும் அதிர்ஷ்டவசமாக இந்த தாக்குதலில் பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். குறித்த தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி தருவோம் என்றும் தங்களுடைய பதிலடி ஏழு மடங்கு வீரியமாக இருக்கும் என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் இன்று பாதுகாப்பு அமைச்சர்கள் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கிடையே இஸ்ரேல் அமைச்சர்கள் காசாவில் ராணுவ தாக்குதலை விரிவுபடுத்தும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் தருவாயில் இருந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஹவுதிகள் இப்படி இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ராணுவ தாக்குதலை நடத்தியுள்ளது. அந்த வகையில் கடந்த காலமாகவே இஸ்ரேல் நாட்டைச் சுற்றிலும் பதட்ட நிலை நிலவி வருகின்றது குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.